ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தேங்காய் பாலில் ஹல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க வேணாம், அந்த ஹீட்லேயே வந்து இவ்வளோ மெல்ட் ஆகும். நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா, இந்த இப்படி ஆனதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் வந்து ஒரு கப் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லையா, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் கலக்கி வச்சுக்கோங்க. அதை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக கெட்டியாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நான் இது கூட கொஞ்சம் ஸ்வீட்காக கொஞ்சம் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் நான் துருவி வச்ச தேங்காய் கொஞ்சம் இருந்துச்சு, அதை சேர்த்துட்டேன். அப்புறம் முந்திரி பாதாம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி கெட்டி ஆனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட கோகோனட் மில்க் அல்வா ரெடி.